வணக்கம். நம்ம வந்து போன வீடியோவில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கான ஃபார்முலா, வெட்டு, சேர்ப்பு, இது பெருக்கல் குறி எதுக்காக அப்படின்றது நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம சம் போடலாம் வாங்க. இந்த சம்மில் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏ, பி, அப்புறம் சி, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்க வந்து ஏ பி சின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கு வந்து இந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஒன்றை விட எக்ஸ் இந்த நம்பர் வந்து பெருசாக இருக்குது. ஸோ அப்போ வந்து ரெண்டு வரும். நாலு நாலை விட ரெண்டை விட பெரிய நம்பர்னா மூணு வரும். அப்போது நம்ம வந்து ஒன்று எடுத்துக்க கூடாது, ஒன்று நாலு எடுத்துக்க கூடாது. ஒன்றை விட பெரிய நம்பரும் ரெண்டை விட பெரிய நம்பர் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்த்தா ஏக்கு வந்து ஏவோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கமா மூணு. இப்போது பிக்கு பார்க்கலாம் வாங்க. பி பிக்கு பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவல் வந்துச்சுன்னா இந்த ஜீரோவும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா, ஜீரோவும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை விட பெரிய நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இந்த நம்பர் எடுக்கக்கூடாது. இங்கே கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த நம்பரை சேம் எந்த நம்பராக இருந்தாலும் எடுத்துக்கணும். இப்போ கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் பக்கத்தில் ஜீரோ இருக்கிறதால நான் ஜீரோ எடுத்திருக்கேன். இப்போ இதை விட பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இந்த ரெண்டு எடுத்துக்க தேவையில்லை, ரெண்டுக்குள்ளே தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு தேவையில்லை. அடுத்து பியோட மதிப்பு வந்து ஜீரோ கமா ஒன்று. அடுத்து சி பார்க்கலாமா? சி பாருங்க, எக்ஸை விட பெரிய நம்பர். இந்த எக்ஸை விட பெரிய நம்பர், அதாவது இப்போ மூணு இருக்கு. ஸோ மூணு விட கீழே ரெண்டு நம்பர் என்ன இருக்கும்? ஒன்று கமா ரெண்டு. அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் நம்ம கண்டுபிடிக்கிறது. அதாவது இங்கே கீழே கிரேட்டர் தானே ஈக்குவல் கொடுத்துருந்தா அங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து தாராளமாக போட்டுட்டு ப அதுக்கு அடுத்த நம்பரை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று greater than x greater than four கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்றுக்கும் நாலுக்கும் இடைப்பட்ட எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் எக்ஸ் கிரேட்டர் தென் மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணுக்கு கீழே இருக்கிற அடுத்த அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு. இப்போ நம்ம சம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த சம்மில் எப்பவுமே இது வந்து எல்ஹெச்எஸ், இது வந்து ஆர்ஹெச்எஸ் இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு எப்பவுமே ப்ராக்கெட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை ப்ராக்கெட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் நம்ம அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத மட்டும் தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு பி சேர்ப்பு சி, பி சேர்ப்பு சி. ஸோ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ பிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜீரோ கமா ஒன்று. ஸோ அதை எடுத்துக்கலாம், ஜீரோ கமா ஒன்று. இந்த சேர்ப்புன்றதை நம்ம அப்படியே இங்கே போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து சி, சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா ரெண்டு இல்லையா? நான் சேர்ப்புனா உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? சேர்ப்புனா இதை மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும், அவ்வளோதான். அப்படி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று, இங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. ஒரு நம்பர் எழுதுனா போதும். ஸோ ஒன்று, அடுத்து ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து சமன்பாடு ஒன்று. அடுத்து இப்போ மொத்தமாக ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி இதை கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மூணு. அப்போது ரெண்டு கமா மூணு. இந்த கிராஸ் அப்படிங்கிறத மறக்காமல் போட்டுக்கணும். ஓகேவா? இதான் அதான் ரொம்ப முக்கியம். இப்போ பி சேர்ப்பு சிக்கு நம்ம கண்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எதனா கண்டுபிடிச்சிருக்கோம்? அந்த மதிப்பு எடுத்து எழுதிக்கோங்க. ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு. ஓகேவா? இப்போது இந்த பெருக்கெல்லாம் நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஒரு நம்பரை எடுத்துக்கிட்டு பியில் இருக்கிற மொத்த நம்பரையுமே நம்ம பெருக்கணும். எப்படி பெருக்கலாம் வாங்க பார்க்கலாமா? ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, அதுக்கப்புறமா ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு இருக்கு இல்லையா? அடுத்து அடுத்த நம்பர் என்ன இருக்குது? மூணு. ஸோ மூணை வச்சு பெருக்கணும். மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வந்து ஏவும் கண்டுபிடிச்சிட்டோம், பி சேர்ப்பு சியும் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ அடுத்ததாக நெக்ஸ்ட் ஆர்ஹெச்எஸ்ல இருக்கிற ப்ராக்கெட்ஸை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆர்ஹெச்எஸ்ல நம்மளுக்கு என்ன இருக்குது? ஏ கிராஸ் பி இருக்குது, ஏ கிராஸ் சி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டு ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா நம்ம அதை வந்து சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சிடலாமா? A cross A B, A cross B என்ன கொடுத்துருக்காங்க? ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா மூணு. இந்த பெருக்கல் குறி அப்படியே போட்டுக்கணும். அப்புறம் பிக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ கமா ஒன்று இல்லையா? ஸோ இப்போ இதை பெருக்கணும். பெருக்குங்க பார்க்கலாம். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ஜீரோ, சாரி இங்கே ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று போட்டாச்சு. அடுத்து வந்து மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, அவ்வளோதான். இப்போ இதையும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கலாம். A cross C, A cross சியில் ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு கமா மூணு கிராஸ் சியோட மதிப்பு வந்து ஒன்று கமா ரெண்டு. வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்போது ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு. சரியா போச்சுங்களா? இப்போ பெருக்கிட்டோமா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. இது நம்ம ஏ கிராஸ் பியும் சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? சேர்க்கணும். இப்போது மொத்த சமயம் எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. ஓகேவா? இப்போ ஏ கிராஸ் பிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இது இல்லையா? எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று.
அடுத்து இந்த சேர்ப்புன்றது அப்படியே வரணும். ஸோ சேர்ப்பு எனக்கு இங்கே இடம் பத்தல, அதனால் நான் கீழே எழுதிக்கிறேன். ஏ கிராஸ் சிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு இல்லையா? ஸோ ஏ கிராஸ் பிக்கு கண்டுபிடிச்சிருக்கிறதும் எடுத்து எழுதிட்டோம். இந்த சேர்ப்பு போட்டாச்சு. ஏ கிராஸ் சிக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதுவும் போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்க்கறதுனா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லா நம்பரையும் சேர்க்கணும். சேமாக இருக்கிறத ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது வாங்க சேர்த்துடலாம். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு கமா ஜீரோ இருக்குது, ரெண்டு கமா ஒன்று இருக்குது, அடுத்துக்கு அடுத்து என்ன இருக்குது? ரெண்டு கமா ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டு கமா ரெண்டு. அதுக்கப்புறமா வேறு நம்பர் எதுவுமே இல்லை. ஸோ மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, அவ்வளோதான். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ வந்து இப்போ மொ மொத்த சமன்பாடையும் எடுத்து எழுதிக்கலாம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு பி கிராஸ் சி சரிபார்க்கப்பட்டது. நீங்கள் வந்து லாஸ்ட்டில் வந்து இதை எழுதணும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு. ஸோ பிலேயும் அதாவது ஃபஸ்ட் செகண்ட் சமன்பாடு மூணாவது சமன்பாடு ரெண்டுத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பை.